டேய் தம்பி, இங்க வாப்பா. இந்த மீனாட்சி நாராயணன் வீடு எங்கப்பா இருக்கு? அந்த தெருவா? சரி செல்லம், பாய். இந்த வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த அலமாதி என்கின்ற கிராமத்து பக்கத்தில் இருக்கிற கனிமா நகர் அப்படி வந்திருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை பார்த்துட்டு அம்மா வந்து 2 குழந்தைங்களுக்கு, ஒரு பையனுக்கு கண்ணு தெரியல, இன்னொரு பொண்ணுக்கு வந்து காது கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காது கேட்காத திறன் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கம்பல்சரி அந்த பிள்ளைக்கு போய் போடலாம். முதல்ல அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க போய் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே.
ஐயோ அக்கா, அக்கா உன்னை யூடியூப்ல வாட்ஸ்அப்ல தான்க்கா பார்த்தாக்கா.
ஆமாம்மா, ஆமாம்மா. நல்லா இருக்கீங்களா?
என்னக்கா நல்லா இருக்கிறேங்க்கா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன்க்கா.
நல்லா இருக்கேம்மா.
உங்க மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சு விட்டேங்க்கா.
அப்படிங்களா? சரிம்மா. நீங்கள் வந்து நம்ம மெசேஜ் நம்மளோட சேனலில் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. என்ன பண்ணியிருக்கீங்க? குழந்தைங்களுக்கு முடியலன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, கண்
எங்கே உங்கள் வீட்டில் ஆள் இல்லைங்களா?
பசங்க தூங்குறாங்க,
உங்கள் வீட்டுக்காரரு?
அம்மா எப்போ வந்தீங்கம்மா?
வீட்
நல்லா இருக்கிறீங்களாம்மா?
இப்போதான்ப்பா வந்தேன். நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஹஸ்பண்டா?
தூங்கிட்டு இருக்கிறான்,
குழந்தைக்கு பிள்ளை கண்ணு தெரியல. நீங்கள் எங்கே?
தூங்கிட்டு இருக்கிறான்.
தூங்குறாங்க.
எழு.
எழுப்பு.
எழுப்புங்கம்மா.
அன்பு, அன்பு, அம்மா வந்திருக்காங்க, ரோஜா அம்மா.
பார்த்துப்பா.
வணக்கம்.
வணக்கப்பா, வணக்கப்பா. என்னப்பாச்சு கண்ணு?
எனக்கு கணக்கு தெரியாது.
எத்தனை வயசுல இருந்துப்பா?
சின்ன வயசுல
அப்படியா? படிக்கிறியா?
படிக்கிறேன்.
படிக்கிறீங்களா? சரி. எத்தனை கிளாஸ் படி வரைக்கும் போறீங்க?
5வது வரைக்கும் படிக்கிறேன்.
அப்படியா? அதுக்கு மேலே வந்து இந்த கண்ணு தெரியலன்ட்டு நீ இப்போ நின்றுட்டீங்களோ? அப்படிங்களா? சரி சரி சரி, சரிங்கப்பா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கூப்பிட்டு போகலாம். இப்போ இன்னொரு பொண்ணுக்கு காது கேட்கல. நீங்கள் எங்கே இருக்காங்க?
இது எங்க பொண்ணுதான். வளரு வளரு,
ஆ வாம்மா.
இது பாப்பா
என்னம்மா ஆச்சு உனக்கு காது?
இந்த காது கேட்காது.
கிட்ட இருந்தா கேட்கல, தூரமா இருந்தா சரியா கேட்கறது இல்ல.
இந்த லெஃப்ட் காது கேட்காதா? சுத்தமாக கேட்கலையா?
கிட்ட
தூரமா இருந்தா கேட்காது, கிட்ட யாருன்னா பேசணும்.
ஆ. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது ஒரு ஃபேமிலி வந்து நமக்கு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நான் வீடியோ இன்ட்ரு சொல்லியிருக்கிறேன். அவங்க தான் வந்து இந்த குடும்பத்துக்கு உதவி இருக்கிறாங்க. அவங்களோட நேம் வந்து நான் வந்து லாஸ்ட்ல உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அம்மா, இந்த மாதிரி நீங்கள் சொன்னதுனால நான் இதெல்லாம் காது மிஷின்லாம் பொறுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பிள்ளைக்கு நான் பொருத்தலாமா?
போடு.
போடுப்பா, போடுங்கப்பா. இதை போடட்டுமா? இந்தாங்கம்மா. போட்டுமாப்பா?
ஆ
இந்த காது தானம்மா?
ஆ.
ஹலோ, இப்போ கேட்குதா?
இது ஜூன்னு இப்போ ஓரளவுக்கு.
இப்போ இப்போ
ஓரளவுக்கு.
இப்போ பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
இப்போ கேட்குதா?
ம்.
இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இப்போ காது மிஷின் பொருத்தி இருக்கிறோம். அந்த குடும்பத்தோட நேம் வந்து கண்டிப்பாக ரொம்ப நன்றி அந்த குடும்பத்திற்கு. இப்போ நான் நேம் சொல்கிறேன், அவங்களோட நேம். அம்மா வந்து இப்போ கரெக்டாக இருக்குங்களா?
ம்.
ஓகே. சரி, இந்த தம்பிக்கு வந்து கண்ணாடிக்கு சொன்னீங்க இல்லையா?
ம், கண்ணாடி கேட்டுங்க.
அந்த ஸ்லிப்பு கொடுங்க. காட்டுங்க. சரி, இது எங்கே இருக்குன்னு தெரியுமா? யாரும் வரீங்களா கூட?
நான் வரேன் மேடம்.
நீங்கள் வரீங்களா?
நான் வரேன்க்கா.
போகலாமா?
போகலாம்.
சரி, நீங்கள்லாம் வீட்டில் இருங்க, நான் தம்பியை கூப்பிட்டு போயிட்டு வரேன். வாப்பா வா. இந்தாங்கப்பா, நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்கம்மா போகலாம். இருங்க இருங்க, போய்க்கிறோம். வா. எங்கம்மா இருக்கு கடை?
இங்கே இருக்குதுக்கா ஷோரூம் கடை, கண்ணாடி ஷோரூம்.
இதுவா?
ஆ, இதாங்க.
அம்மா. அம்மா, அந்த கண்ணாடி இவருக்கு வந்து செக் பண்ணியிருக்கிறாங்க. செக் பண்ணி அதனால வாங்க முடியல.
இந்த
கொடுங்க. இந்த இதோட அவங்களோட செக்கப் பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்லிப்பு.
முன்னாடி ராட் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து டாக்டர் செக்அப் பண்ணி கொடுத்த சீட்டு.
போதும்ப்பா. அவங்களோட டாக்டரோட சீட் வச்சிருங்க.
இந்த சீட்டை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க.
போடுங்க போடுங்க.
கண்ணாடி தூரம் இல்லாத.
கண்ணாடி பாருங்க, கரெக்டாக இருக்கப்பா? கரெக்டாக இருக்கா? என்ன ரேட் வருது? அதோட சீட் 1400 வந்துருச்சுமா? நல்லா இருக்குங்களா? ம். கரெக்டாக இருக்காப்பா? சரி அம்மா, நாங்கள் வரோம். ரொம்ப நன்றிம்மா, வர்றோம்மா. இங்கே வாங்கிக்கலாமா அரிசி கேனு?
வாங்க.
25 கிலோ அரிசி மூட்டை ஒன்று கொடுங்க. வேற
தனியா, காஞ்ச மிளகா,
தனியா 1 கிலோ, காஞ்ச மிளகா 1 கிலோ பில் பண்ணி கொடுங்க.
எண்ணெய்.
எண்ணெய் ஒரு 3. Thank you. இந்தா. Thank you. இந்தாங்க. கவர் இல்லையா? கொடு. இந்தா. போங்க போங்க, இடுப்புல வச்சு வா. வரேன். வாமா. இங்கே தானே? வணக்கம்ப்பா.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா. இறக்கிங்க.
வாங்கம்மா வாங்க.
எங்கம்மா பாப்பா? வாங்க.
பாப்பா.
இப்போ நல்லா காது கேட்குதாம்மா?
ஆ, கேக்குதுப்பா.
நல்லா கேட்குதா? எப்பா இதோ பாருங்க. இவங்களுக்கு உங்க பிள்ளைக்கு வந்து கண்ணாடி செக் பண்ணி நீங்க என்ன சொன்னீங்கன்னா இந்த மாதிரி பில்ஸ் கொடுத்தீங்க. ஏற்கனவே நீங்க செக் பண்ணியிருக்கிறீங்க.
ஏற்கனவே செக் பண்ணியிருக்கிறோம்மா.
அந்த பில்ஸ் கொடுத்தோன்னே அவங்க வந்து இந்த பவர் பார்த்து கொடுத்துட்டாங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றிம்மா இந்த உதவி பண்ணதுக்கு. என் பிள்ளைக்கு எல்லாம் செய்யணும்.
ஐயோயோ, நான் பண்ணல இந்த உதவி.
யாரும்மா பண்ணாங்க?
தப்பு தப்பு. யார் தெரியுமா பண்ணது?
ம்.
பினான்சியர் அட்வைசர் திரு பிரதீப் பாபு அவர்கள் பிள்ளைகள் சோத்தனா லிக்கில் குடும்பத்தினர் சார்பாக இன்று உங்களுக்கு வந்து இந்த காது மிஷினும் அப்புறமேட்டு இந்த அங்க பாருங்க மக்களே, இந்த கண்ணு உலகத்துல வந்து கண்ணு தான் மெயின். அந்த கண்ணு மாதிரி இந்த குழந்தைக்கு வந்து இந்த பெண் குழந்தைக்கு அதே மாதிரி காது மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த குடும்பத்தினர்கள் அந்த குழந்தைகளையும் எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுங்க, பிளஸ்ஸிங் பண்ணுங்க. அதே மாதிரி அவங்க இன்னும் பல விஷயத்த மக்களுங்களுக்கு செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன் இந்த வீடியோ மூலமா. ரொம்ப சந்தோஷமாமா உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா.
சந்தோஷம்மா.
யாரு
ரொம்ப சந்தோஷம்.
சொந்த பந்தம் கூட செய்ய மாட்டாங்கம்மா உதவி நீயாவது செஞ்சம்மா.
ரொம்ப சந்தோஷமா. யாருமே இந்த மாதிரி வந்து பெரிய மனுஷெல்லாம் வச்சு செய்ய மாட்டாங்க.
அந்த குடும்பத்தினருக்கு ரொம்ப நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம். ரொம்ப நன்றி. அவங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
சொந்த பந்தம் கூட யாரும் எதுவும் எங்களை பார்க்கறது இல்லை. ஏதோ அவங்களாவது எங்களுக்கு செஞ்சாங்க. ஏதோ அவங்க தான் தெய்வம் மாதிரி வந்து எங்களை நல்லது நினச்ச கூட பார்க்கல. ஏதோ எல்லாமே அவங்க ஒரு ஆண்டவன் சமாதானம்.
முன்ன பின்ன தெரியாத ஆளுங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்துக்கும் நீங்க யாருமே தெரியாத ஆளுங்களுக்கு எங்களுக்கு உதவி பண்ணிருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அவங்க குடும்பத்தினர்
இப்போ எங்க பொண்ணுக்கு வந்து காது கேட்காதனால காது மிஷின் நல்லா வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்க பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் நல்லா காது கேட்குதுன்னா அது அவங்களுக்கு ரொம்ப நன்றியா இருக்கும்.
கிட்டவா.
எங்க பையனுக்கு கண்ணு தெரியாதனால ரொம்ப கஷ்டப்பட்ட இந்த காலத்துல யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. அவங்க மூலியமா வந்து என் பையனுக்கு வந்து இப்ப கொஞ்சமா ஒரு கண்ணு தெரியுற மாதிரி கண்ணாடி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. வயிற்றுக்கு எங்களுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு எங்களுக்கு ரெண்டு வேளை சாப்பிடுற மாதிரி வரைக்கும் நல்லா வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் ரொம்ப நன்றி. இந்த நன்றியை நாங்க சாகுற வரைக்கும் மறக்க மாட்டோம்.
அதே மாதிரி வந்து அவங்க அந்த குடும்பத்தின் சார்பாக பிரதீப் பாபு அயம் அவங்களோட சன் குழந்தைகள் 2 பேரும் சார்பாக இந்த குடும்பத்தின் சார்பாக அவங்களுக்கு இவ்வளோ பொருளும், இந்த ஒரு அரிசி மூட்டை, மிளகாத்தூள், மல்லிகை சாமான், எண்ணெய் வகைகள், அப்புறம் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பத்தின் சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் நீங்க எல்லா இன்னும் சேவைகளை வந்து நிறைய பேருக்கு செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாமா.
ரொம்ப சந்தோஷம்க்கா, ரொம்ப
சந்தோஷம் தான்மா. பெரிய
ஐயோ ஐயோ, அதெல்லாம் வேணாம்.
சந்தோஷம்க்கா.
நன்றி சொல்றது அவருக்கு தான் சொல்லணும்.
அவங்களுக்கும் நன்றி தான்க்கா. நன்றி மட்டும் நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம். சாறு வரைக்கும் நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம். நினைவில வச்சிருப்போம் நாங்க.
என் யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து சென்னை அடுத்த அலமாதி பக்கத்துல இருக்க கன்னிமா நகருக்கு நம்ம வந்திருக்கோம். எதனால வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்மளோட சேனல்ல கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு பார்வைகள் சரியில்லை, காது திறன் கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அதை விசிட் பண்ணி இந்த இடத்த பார்த்த உடனே அவங்களுக்கு வேண்டிய உதவியை செஞ்சு கொடுத்த பிரதீப் பாபு குடும்பத்தினர்களுக்கும் அவர்கள் குழந்தைகளுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். இன்னும் மென்மேலும் இந்த மாதிரி நீங்க பல மக்களுக்கு நீங்க உதவி புரியணும்னுட்டு என்னோட தாழ்மையோட வேண்டுகோள். அம்மா ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப சந்தோஷமா இருங்க. நீங்க நல்லா இருக்கணும். அதனாலதான் இந்த குடும்பத்தினர் உங்களுக்கு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க.
ரொம்ப நன்றிங்கக்கா.
சரிங்களா?
ரொம்ப சந்தோஷம்மா. நன்றி அம்மா.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்கப்பா, நான் வரட்டுங்களா? வரப்பா. பார்த்து நல்லபடியா படிக்கணும். கண்ணாடி எல்லாம் போட்டாச்சு, சரியாப்பா? ஆமா அம்மா, நீயும் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா காது கேட்குற திறன் இருக்குது. எந்த வேலையுமே நல்லா செய்யுங்க. எதுவும் எனக்கு சஞ்சலப்பட எந்த ஒரு உதவினாலும் என்னை அணுகலாம். சரியா? என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துட்டு போறேன். நன்றி, வணக்கம்ப்பா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றிப்பா. நன்றி.
வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா.
நன்றி.
வரப்பா, வரேன்.
நன்றி.